மிகச்சிறந்த ஒரு அடங்கல், ஒளி அடங்கல் கண்ணுக்குள்ளது. கண்ணை பார்த்துட்டீங்கன்னு சொன்னா கண்ணினுடைய நடுவுல என்ன இருக்குன்னு சொன்னா நடுவுல உள்பகுதியில மகோதண்ட வில்லடங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. மகோதண்ட வில்லடங்கல் கண்ணினுடைய நடுப்பகுதியில உள்ளால, அது ஹிஸ்டீரியாவுக்குள்ளது, ஹிஸ்டீரியா பேஷண்ட்டுக்கு கொடுக்கக்கூடியது. இது வந்து கண்ணினுடைய பார்வைக்குள்ளது. அடிக்கடி ஒரு ஆள் சொல்லுது எனக்கு சும்மாவே அடிக்கடி காய்ச்சல் வருது அப்படின்னு, அந்த மாதிரி நேரத்துல இந்த பாயிண்ட ஸ்டிமுலேட் பண்ணலாம். அடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா பல் கடிக்குது, பார்வை இலக்கம் வருது, மயக்கம் வருதுன்னு சொன்னா இது கொஞ்சம் அழுத்தமா கொடுக்கணும். லேசில எல்லாம் இது பண்ண முடியாது. பெருவிரல மடக்கி வச்சு இப்படி ஸ்டிமுலேட் பண்ணி அழுத்தமா கொடுத்தீங்கன்னா மயக்கம் தீரும். இந்த கண்புருவத்துல நிறைய வர்மங்கள் இருக்குதுல, நிறைய வர்மங்கள் இருக்குது. இது நட்சத்திர காலம்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்தது இது அண்ணான் காலம்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்து இது பாத்தீங்கன்னு சொன்னா இதுக்கு பேர் நடுப்புருவத்தில் இருக்கிற புருவ காலம். அதுக்கு நேர் அடியில் இருக்கிறதுக்கு பேரு ருத்ர காலம் அல்லது மகோதண்ட வில் அடங்கல். அதுக்கு முன்னால பாத்தீங்கன்னு சொன்னா இதுல இருக்கக்கூடிய இதுக்கு அடியில மந்திர காலம். இதுக்கு இந்த பக்கத்துல இருக்கக்கூடிய பேரு மின்வெட்டி வர்மம். இந்த மின்வெட்டி வர்மத்துக்கு நேர் மேல இருக்கக்கூடிய அடங்கலுக்கு பேர் தான் என்னது? ஒளி அடங்கல். ஒளி அடங்கல் புருவத்துக்கு மேலதான் இருக்கும். அதுல இந்த மாதிரி கொடுக்கணும். கண் பார்வைக்கு இந்த மொழியை வச்சு இந்த மாதிரி கொடுக்கணும். ஜன்னி வந்துட்டுன்னு வச்சுக்கலாம், ஜன்னி ஒரு ஆளுக்கு வருது, ஜன்னி வருதுன்னு சொன்னா இப்படியே அழுத்தி கொடுக்கணும். அப்படியே அழுத்தி பிடிச்சிருக்கணும். அந்த அழுத்தத்தை கூடுதலா கொடுத்துட்டே போகணும். கண்ணு மேல சொருவது, கண்ணு அடிக்கடி உருண்டு போறது, இதெல்லாமே இதுல நின்றும். அந்த அழுத்தத்தை கொஞ்சம் கொஞ்சமா கூட்டிட்டே போகணும். உடனே எல்லாமே நார்மல் ஆயிட்டே வரும். அடங்கல் பிடிக்கும் பொழுது அடங்கல் பிடிக்கிறது ஜன்னியா இருந்தால் வேகமா கொடுக்கலாம், அழுத்தமா கொடுக்கலாம், வலி வர கொடுக்கலாம். மீதி இல்லாம சாதாரண நோய் நிலைக்கெல்லாம் சும்மா டச் பண்ணி தான் விடணும். அப்ப இந்த அடங்கல் வந்து இந்த மாதிரி பிடிக்கிறதுக்கு பாரு, இப்படி இப்படி பிடிச்சிட்டு இப்படி வச்சா இதுக்கு பாரு அடங்கல் பிடிக்கிறது. மற்ற முறையில் நோய் நிலைக்குன்னு சொன்னா இப்படி வச்சு லேசா இது பண்ணணும். இந்த அடங்கல்ல எப்ப பிடிக்கணும்? இப்ப ஜன்னில ஒரு வேலை வெட்டிட்டு நம்மளோட ஒரு கேஸ் வருது, அப்படி வெட்டிட்டே இருக்கு, வருஷ கணக்கா அந்த வெட்டி இருக்குன்னு வச்சிருக்கலாம். அப்படிப்பட்ட கேஸ்களுக்கு இந்த பாயிண்ட அழுத்தி பிடிக்கணும், ஜன்னி நின்றோம். இந்த பாயிண்ட் அழுத்தி பிடிக்கணும், ஜன்னி நின்றோம். இதை அழுத்தி பிடிச்சா ஜன்னி நிக்கும். இதை அழுத்தி பிடிச்சாலும் ஜன்னி நிக்கும். இந்த இடத்த இப்படி அழுத்தி அப்படியே ரோல் பண்ணி கொடுத்துட்டே இருக்கணும், கண்ணெல்லாம் நார்மல் ஆயிடும். இதான் ஒளி அடங்கல் பேரு, பார்வைக்காக உள்ளது. அடிபட்ட உடனேயே கண் அப்படி மங்கலாகி பார்வை போயிடும். உடனே இந்த இடத்த பிடிச்சி அப்படி பலமா அழுத்திட்டீங்கன்னா கண் பார்வை அப்படியே ரிவர்ஸ் ஆயிடும். இது அதுக்காக உள்ளதுதான் ஒளி அடங்கல். அடங்கல் அப்படின்னு சொன்னாலே சிவியரா இருக்கக்கூடிய கண்டிஷன்ல செய்யக்கூடியது.
சிவியாரிட்டியில செய்யக்கூடியது. நோய் நிலையில நீங்க அடங்கல் செய்யும் பொழுது சாப்பிட்டாதான் செய்யணும், அந்த அளவுக்கு ரொம்ப இது பண்ணாது. அது வர்ம நிலையில போகலாம். வர்மத்துல போகும்பொழுது பாருங்க, இது ஒரு வர்மம் இருக்கு, இது ஒரு வர்மம் இருக்கு, இது ஒரு வர்மம் இருக்கு, இதுல இருக்கு, இதுல ஒண்ணு இருக்கு, இதுல ஒண்ணு இருக்கு, இதுல இருக்கு, இதுக்கு அடியில இருக்கு, இதுல இருக்கு, இதுல இருக்கு. இதெல்லாம் வந்து கண் பார்வைக்குள்ளது. கண் அப்படியே ரோல் பண்ணணும், ரோல் பண்ணணும். அப்படியே 3 7 தடவை இங்க பண்ணணும், 7 தடவை இங்க பண்ணணும். டயபெட்டிஸ்ல ஒரு ஆளுக்கு, டயபெட்டிஸ் ஒரு ஆளுக்கு அவர் கண் பார்வை குறைஞ்சிட்டே வருது. அப்ப ரைட்டு சைட்ல ஒரு 7 தடவை, அதே மாதிரி லெஃப்ட் சைட்ல ஒரு 7 தடவை, அதுக்கு அடுத்து மேலு கீழும் ஒரு 7 தடவை, அது மாதிரி பக்கத்துல ஒரு 7 தடவை, அதுக்கப்புறம் உச்சியில உள்ளங்கையில இந்த கை எல்லா நகத்திலையும் அழுத்தி கொடுத்துட்டே இருக்கணும். இதெல்லாம் வந்து வர்ம சம்பந்தப்பட்ட விஷயம். வர்மத்தினால நோய் தீர்க்குது. நான் இப்ப சொல்லுது அடங்கல்கள் ஞாபகத்தில் வச்சிருக்கேன். அடங்கல்கள் எமர்ஜென்சிக்கு உள்ளது. ஒருத்தருக்கு ஒரு அடிபட்டது, சென்னையில ஒரு அடிபட்டது, இப்படி கடிச்சிட்டே இருக்கான், கடிச்சிட்டே இருக்கான். அவருக்கு அடிக்கடி இந்த மாதிரி அடிக்கடி கீழே விழுவான், உடனே பல்லு கடிப்பான், படிச்சுட்டு அப்படியே கிடக்கும், ஜன்னிலே கிடக்கும். அந்த மாதிரி உள்ள நேரங்களுக்கு தான் அடங்கல் பயன்படுத்தணும். அதுக்கு இதை வேகமா அழுத்தி பிடிச்சிட்டீங்கன்னா அப்படியே பல்லெல்லாம் திறந்து அப்படியே நார்மலாகி அப்படியே திறந்துடும். அதாவது ஜன்னி, சுழலி, பிட்ஸு, ஸ்பாசம், கன்வல்சன், ஏகதேசம் எல்லாம் ஒரே குடும்பம் தான். எல்லாமே நரம்பு மண்டலம் பாதிச்சு டிரான்ஸ்மிட்டருடைய இது கொலாப்ஸ் ஆகி வரக்கூடியது. இதுல பாத்துருங்க, கன்வல்சன் அப்படின்னு சொன்னா அடிபட்ட உடனேயே வந்து அதுக்கு பேர் கன்வல்சன். வயிற்றுல பூச்சி அதிகப்பட்டு குழந்தைக்கு ஒரு மாதிரி மயக்க மாதிரி வந்து வந்தாச்சுன்னா அதுக்கு பேர் கன்வல்சன். சரியா? அதே மாதிரி தண்ணி குடிச்சிட்டு எதையோ எடுத்து விழுங்கிட்டுது, அது யாரு நெஞ்சில போய் குத்தி நிக்க, அல்ல தொண்டையில குத்தி நிக்க, அதுல வரக்கூடிய ஃபிட் ஃபிட். அது மாதிரி அடிபட்டு பயங்கரமா வலிச்சாச்சுன்னு சொன்னா அதுக்கு பேரு ஜன்னி. அதே இது வருஷக்கணக்கா சும்மா இருக்கும் பொழுதே அடிக்கடி கீழே கீழே விழுந்து வருதுன்னா சுழலி, அதுக்கு பேரு காக்கை வலிப்பு. காக்கை வலிப்பு எல்லாம் சுழலில் உள்ள ஐட்டம். காக்கை வலிப்பு இல்ல, கால் கை வலிப்பு. அதை நம்ம என்ன செய்யறோம், குமரகண்டன் அமரகண்டன் அப்படின்னு 18 வகை ஜன்னியை வச்சிருக்கோம். 13 வகை ஜன்னிகளா சொல்லுவோம், ஆனா 18 வகை ஜன்னிகள், 5 சுழலி, 13 வகை ஜன்னி. இப்ப இது என்னன்னா, ஒரு ஆளுக்கு திடீர்னு திடீர்னு ஒரு அடிபட்டது, அடிபட்ட உடனே அந்த அடிபட்டதுல இருந்து எனக்கு கண்ணெல்லாம் மங்கிட்டு ஒரு மாதிரி வருது, ஒரு மாதிரி வருதுன்னா ஓடி போய் என்ன செய்யணும், பலமா அந்த பாயிண்ட கொடுக்கணும், பலமா அந்த பாயிண்ட கொடுக்கணும். நோய் நிலையில நான் இப்ப சொன்ன மாதிரி செய்யணும். திரும்ப சொல்ல, எமர்ஜென்சிக்குள்ளதாக அடங்கல்கள், அதை ஞாபகத்தில் வச்சிருங்க எப்பவுமே. பார்வை மங்குது, அப்படியே கண் பார்வை டக்குன்னு ஒரு இடத்துல அடிபட்டது, பிந்தலையில அடிபட்டது, பிந்தலையில அரை மாத்திரைக்கு மேல அடிபட்டதுன்னா கண்ணு ரெண்டு பார்வை போயிடும். அதை போய் நீங்க இதை பிடிச்சி எழுப்ப முடியாது, அதை எழுப்ப ட்ரை பண்ணணும். ஏன்னா இந்த வேகம் ட்ரை அந்த நேரத்துல ரிவர்ஸ் ஆயிட்டுன்னா சரியாயிரும். பிந்தலையில அடிபட்டாச்சுன்னா ரெண்டு கண்ணும் தெரியாது. அப்போ ஒரு ஆளு கீழே விழுந்துட்டாரு, ரெண்டு கண்ணும் தெரியல, இப்ப இப்படி முழிச்சு முழிச்சு பார்க்காரு, கண்ணே தெரியலன்னு வச்சுக்கோங்க. நீங்க அந்த நேரத்துல ஒரு வருமானி உங்கள்கிட்ட கொண்டு வந்திருக்காங்கன்னா ஓடி போய் என்ன செய்யணும், இந்த ரெண்டு பாயிண்ட் வேகமா ஸ்டிமுலேட் பண்ணிடணும், பலமா கொடுத்துடணும். உடனே என்ன செய்யும், பார்வை ரிவர்ஸ் ஆயிரும். இல்லைன்னா பெர்மனன்ட் அந்த ஆளுக்கு என்ன செய்யணும், கொஞ்ச நேரம் கூட போயிட்டுனா பார்வை போயிடும். அந்த மாதிரி உள்ள நோய்களுக்கு அது மனநோய்க்கு பயன்படுத்தலாம். மகன் நோயில எதுன்னு சொன்னா இந்த மாதிரி சும்மா ஒரு மனக்குழப்பம் இருக்கவங்களுக்கு இந்த பாயிண்ட் பயன்படுத்தலாம். மகோதண்ட வில்லடங்கள் பாருங்க. மகோதண்ட வில்லடங்கள்னா அந்த புருவம், நடுப்புருவத்தை இருக்கா பாருங்க. இந்த நடுப்புருவத்திற்கு உள்ளால பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கட்டு மாதிரி இருக்கும், அதுக்கு பிறகுதான் மகோதண்ட வில்லடங்கள்னு பேரு.
இது எதுக்குன்னா ஹிஸ்டீரியா, அடிக்கடி மயக்கம் வந்து ஒரு பிள்ளை கீழே விழுதுன்னு சொன்னா இதை போய் அழுத்தி எவ்வளவு வேகமா பிடிக்கிறீங்களோ உடனே அது எழும்பிடும். ஹிஸ்டீரியாவுக்கு தான் கொடுப்போம். அதே மாதிரி கண் நோய்களுக்கு இது கொடுக்கலாம், வெளிச்ச குறைவுகளுக்கு கொடுக்கலாம், கண் பார்வை குறைவு கொடுக்கலாம். அடிபட்டு டக்குன்னு கண் பார்வை வந்துட்டா இதை வேகமா அழுத்தமா கொடுக்கணும். மற்ற நேரத்துல எல்லாம் சாஃப்டா கொடுக்கணும். ருத்ரகாலம் தான் இது. மகோதண்ட வில்லடங்களை தான் நம்ம ருத்ரகாலம்னு சொல்லுவோம். வர்மத்துல ருத்ரகாலம், அடங்கல்ல மகோதண்ட வில்லடங்கல். அடங்கல் சொன்னா எமர்ஜென்சிக்கு பயங்கரமான நேரத்துல வேகமா கொடுக்கக்கூடிய நேரம், அந்த நேரம் தான் இதை வேகமா கொடுக்க முடியும். உங்களுக்கு அடங்கல் எப்ப செய்யணும்னு புரிஞ்சுதா? எமர்ஜென்சில வேகமா பயன்படுத்தக்கூடியது, வேகமா வேலை செய்யும். கீழே விழுறவன மெதுவா பூ மாதிரி, அப்பா கீழே விழு விழு, நான் இப்ப வந்துருப்பா, கீழே விழு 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 இப்ப வந்துருப்பான்னு சொல்ல முடியுமா? கீழே விழுற ஓடி போனமா தூக்கமான்னு இருக்கணும். அதே மாதிரி அப்படி கீழே விழுது, அப்படி ஒரு மாதிரி கண்ணு மயக்கிட்டே வருது, அடிச்சு தூக்கணும் பலமா, உடனே சரியாயிரும். அதை விட இன்னொரு பாயிண்ட் இருக்கு, அதுக்கு பேரு ஊனடங்கல். என்ன பேரு? ஊனடங்கல். ஊனடங்கல். ஊனடங்கலை பிடிச்சிட்டோம்னு சொன்னா அந்த மூச்சு அரைப்பெல்லாம் தித்தின செகண்ட் உடனே என்ன வரும்? இருமல் வரும். இருமல் வந்த உடனே நின்றோம். இது பார்வை மங்குதல், மிகுந்த தலைவலி, பயம், பயம் பயங்கரமா பயம் வருதுன்னு சொன்னா இந்த பாயிண்ட் பண்ணணும். மிகுந்த தலைவலி, அதிக பயம், உடம்புல பயங்கரமா சூடு. இது காய்ச்சலுக்குள்ள பாயிண்ட், நேரத்தை சொன்னேன். காய்ச்சலுக்குள்ள முக்கியமான பாயிண்ட்ல இது ஒண்ணு. இப்ப நீங்க ஜன்னி இது போறீங்கன்னு சொன்னா ஜன்னிக்கு இப்படி இந்த விரலை கொடுத்து வேகமா அழுத்தி இப்படி உள்ளால பிடிக்கணும். இப்படி வேகமா அழுத்தி தலையை தரையில வச்சுட்டு அல்லது பின்னால கை கொடுத்து வேகமா அழுத்தி பிடிக்கணும். நல்ல வேகமா ஏந்தணும். அல்லது இப்படியே கொடுத்து வச்சுட்டு பிடிச்சிடணும் ஜன்னிக்கு. நமக்கு அந்த பாயிண்ட் தெரியுமே, ஓப்பனா சொல்லுங்க. 5 பாயிண்ட் தெரிஞ்சா போதும்னு முதல்ல சொன்னா இல்லையா? இதெல்லாம் சும்மா தான் படிக்கிறது. 5 பாயிண்ட் தெரிஞ்சா போதும். நீங்க என்னத்துக்கு இந்த பாயிண்ட்களை தெரிஞ்சு வச்சிருங்க. 5 பாயிண்ட், ஜன்னி மயக்கம் எல்லாத்துக்கும் 5 பாயிண்ட். அது நான் ஏற்கனவே சொல்லியாச்சு. கதிர் நரம்படங்கள் ரொம்ப பயங்கரமான ஒரு இடங்கள் தெரியும். இந்த களத்துல பாருங்க, இதுதான் கதிர் நரம்படங்கள். இதுதான் கதிர் நரம்படங்கள். இந்த கதிர் நரம்படங்கள் எதுக்குன்னு சொன்னா அந்த சமயத்துல ஜன்னி நிற்கும். ஜன்னி விட்டு அடிபட்டு ஜன்னி வருதுன்னா உடனே நிற்கும். அதே மாதிரி மயக்கமும் உடனே சரியாகும். நாக்கு வெளியே வந்துட்டு வச்சிருங்க, நாக்கு வெளியே வந்துட்டு, அப்ப நாக்கு வெளியே வந்துட்டு சொன்னா இப்படி அந்த கையை கொடுத்து இப்படி முன்னால கையை கொடுக்கணும். இப்படி என்ன கையை பாருங்க, இப்படி கையை கொடுக்கணும். இப்படி கையை கொடுத்துட்டு மெதுவா என்ன செய்யணும்னா அப்படியே அமர்த்தணும். கையை உள்ள தள்ளணும். இப்படி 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 ஃப்ரண்ட்ல இப்படி கையை கொடுக்கணும். இப்படி கையை கொடுக்கணும். இப்படி கொடுத்துட்டு இப்படி திருப்பணும். திருப்பிட்டு கீழே தாத்தணும். தாத்தா நாக்கு என்ன செய்திடும், உள்ள வந்துடும். இதுக்கு பேரு முன்னாக்கு தள்ளி வருமோன்னு பேரு. அடிச்சா நாக்கு வெளியில வந்துடும். இந்த இடத்துல அடிபட்டா என்ன வரும்? நாக்கு வெளியில வரும். அதே பாயிண்ட்ல இப்படி கையை கொடுத்து இப்படி திருப்பி உள்ள தாத்தணும்னு நாக்கு வெளியில உள்ள போயிடும். அந்த கையை கொடுக்கறத பார்த்துருக்க, இப்படி கொடுத்து ஒரு அழுத்து உள்ள கொடுக்கணும், அடுத்து ஒரு திருப்பி திருப்பிடணும், திருப்பி கீழே தாத்தணும். அடுத்தது ஒரு மாதிரி நீங்க பார்த்தா தெரியும், எதை சொன்னாலும் ஒரு இடத்துல நிக்காம சிலருக்கு பரபர பரபரன்னு ஓடிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த பாயிண்ட் தான்.
எதை சொன்னாலும் அவங்களால இருக்க முடியாது. ரெஸ்ட்லெஸ்ன்னு சொல்லுவோம். ரெஸ்ட்லெஸ் அதாவது ஒரு அடிபட்டு இருக்கும். உதாரணமா பாத்தீங்கன்னா, எனக்கு ஒரு பேஷண்ட் ஒரு இறந்த வீட்டுல நின்னாரு. இறந்த வீட்டுல நிற்கும் பொழுது அவர் இப்படி குனிஞ்சு நின்று ஏதோ ஒரு பொருளை எடுத்துட்டு இருக்காரு. தென்னையில இருந்து ஒரு தேங்காய் வந்து இந்த பக்கத்துல விழுந்துட்டு, சின்ன இவ்வளவு இருக்கு சின்ன தேங்காய். அது விழுந்த உடனே என்ன, அந்த ஒண்ணுமே நடக்கல அந்த ஆளுக்கு. உடம்பெல்லாம் வேர்த்தது. வேர்த்த உடனே இப்படி ஆயிட்டு அவ்வளவுதான். ஒரு மிலிட்டரிக்காரர் பயங்கர வாட்ட சட்டமா இருந்தார். அப்ப என்ன செஞ்சிருக்காங்க, பக்கத்துல ஒரு ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிருக்காங்க. ரெண்டு ஆசாண்ட காட்டியிருக்காங்க, ஒண்ணும் நடக்கல. பையனுக்கு அப்பா ரொம்ப வயசானவர், 80 வயசு. போடா முளைச்சு கூட்டி போடா, நம்ம பிள்ளை இருக்கான்னு. அங்க வந்த உடனே நான் என்ன பண்ணேன், என்னாச்சு அப்படின்னு சொன்னேன். என்கிட்ட ஒரு முழுமை இப்படியே நிக்கிறான். அவனும் சிங்கம் மாதிரி இருக்கான், மிலிட்டரிக்காரன் நிக்கிறான். மிலிட்டரியில இருந்து இறந்ததுக்கு வந்தவன் இப்படி இப்படி ஆடிட்டு நிற்கான், இப்படி இப்படி துள்ளிட்டே இருக்குது. நான் ஒண்ணும் பண்ணல, இதெல்லாம் ஒண்ணும் பண்ணாத விடு, விளையாட்டா ஜாலியா பேசிட்டு இருந்தேன். என்னப்பா நல்லா அழகா இருக்கு, நல்லா ஆடுது, உனக்கு சாமி வருமா, சொல்ல மாட்டேன் உனக்கு மேல வருவானா அப்படின்னு எல்லாம் கேட்டுட்டே போய் அவன்கிட்ட பேசிட்டே நின்றுட்டு, ஆனா என்ன சம்பவம் நடந்ததுன்னு அவங்கள்ட்ட கேட்டு அவங்க கதை சொன்னாங்க. இறந்த வீட்டுல பள்ள குனிஞ்சு நின்னான்னு அப்படியே நீங்க பேசிட்டே இருக்கேன்னு சொல்லி ஒரு இழுத்து இவன் எழும்பி சும்மா கையை காலெல்லாம் உதறிட்டு அவன் எழும்பி தண்ணி குடிக்க போயிட்டான். இப்படிதான் வர்மம் செய்வோம் நாங்க. அந்த மாதிரி அடங்கல் எல்லாம் ஈஸியா செய்யக்கூடிய ஒரு நல்ல சிறந்த அடங்கல்.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.